அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் இன்றைக்கி தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் சைஸ் ப்ளவுஸுங்க, அதாவது முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் தான் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காமிக்க போகிறேன். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இல்லைங்க, நான் ப்ளவுஸை வந்து வேறு மாதிரி நான் மார்க் பண்ணி காமிச்சேன். அதாவது இந்த மாதிரி விரித்து வச்சு பேக் சைடை ஓப்பன் பண்ணி வச்சு அக்குள் டு அக்குள் மார்பு சுற்றளவு எடுக்கணும் அப்படிங்கிறது நான் காமிச்சிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வேறு மாதிரி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேங்க. நான் ரெண்டு மெத்தடையும் பாருங்கள், உங்களுக்கு எந்த மெத்தடு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மெத்தடில் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஆனால் இப்போ நான் காமிக்க போகிற மெத்தடு வந்து காட்டன் ப்ளவுஸில் ஈஸியாக வரும். ஆனால் சிந்தட்டிக் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு மெத்தடையுமே தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த துணி மெட்டீரியல் கட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. புதுசாக பழகிறவங்களுக்கு காட்டன் துணியில் இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து பின்பக்கம் இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு ஷோல்ட்ரு ரெண்டையும் கரெக்டாக பிடிச்சி பின்பக்கமாக மடிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். இப்போ மடித்து போட்டுட்டு கீழே இடுப்பு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அஞ்சாவது கொக்கி போடுற பக்கம் அதையும் நம்ம கரெக்டாக அந்த சுருக்கெல்லாம் எடுத்து விட்டு இப்போ அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கல்லேருந்து இடுப்பு சுற்றளவுக்கு அப்படியே ஒரு ஷேப் தெரியும். இந்த மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அப்போ கழுத்துக்கிட்டே ஷோல்ட்ரு கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு மார்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம துணியில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு மீட்டர் துணி எடுத்துட்டேங்க. நம்ம எப்போவுமே ப்ளவுஸு மார்க் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளவுஸ் பீஸ் போடுறோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கணும். சுருக்கெல்லாம் இருந்தால் நம்ம மார்க் பண்ணும்போது அது ஒன்று மேலே கீழே போயிடும். அதனால் நீங்கள் அயன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம மார்க்கிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு மீட்டர் கிளாத் எடுத்து அயன் பண்ணி எடுத்து இந்த மாதிரி டேபிளில் போட்டுக்கிறேங்க. நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மார்க்கிங் வந்து எப்போவுமே ராங் சைடு தான் இருக்கணும், நல்ல பக்கம் உள்ளே போயிடணுங்க. இப்போ நான் அதே மாதிரி மடித்து போட்டுட்டு இப்போ அளவு துணி எடுத்துக்கிறேன். இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸ் பீஸை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எது மார்க் பண்ண போகிறோமோ அந்த துணியில் கீழே வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இது வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் எதுக்குன்னா நம்ம வந்து முதுகு பக்கம் மடிக்கிறதுக்காக விட போகிறோம். அதுக்காக தான் நம்ம ரெண்டு இன்ச் மார்க்கிங்கு. இப்போ ப்ளவுஸ் நாலாக மடித்து போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து அந்த ரெண்டு இன்ச் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டா நமக்கு பின்பக்க கழுத்து எவ்வளோ தூரம் வேணுங்கிறது தெரிய வரும். இப்போ நம்ம அந்த பின்பக்க கழுத்து உயரத்தை மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு இனி அடுத்தது அப்படியே நம்ம ஷோல்ட்ரு, அதாவது கழுத்தோட அகலம், அதை மார்க் பண்ணணும். இப்போ கழுத்தோட அகலம் எவ்வளோ தூரங்கிறத அதை மார்க் பண்ணிவிட்டு தோள்பட்டை, அதாவது ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இப்போதைக்கு துணி வந்து நம்ம தைக்கிறதுக்கு விடலை, இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிகிட்ருக்குறோம்.
பின்பக்க கழுத்தும் ஷேப்பு வரைஞ்சிட்டு இப்போ ஆம் ஹோலு வரையணும். அடுத்தது இப்போ ஷோல்டர் கிட்டேயும் அந்த தையல் எவ்வளோ தூரம் வருதோ அதை போட்டுக்கலாம். அடுத்தது மார்பு சுற்றளவு அதையும் மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மார்பு சுற்றளவு இது வரைக்கும் வருது, அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். அங்கேயே ஆம் ஹோலோட அளவும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தையல் எவ்வளோ தூரம் வருதோ அங்கே வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கோடு போடும்போது நமக்கு மார்பு சுற்றளவும் தெரியும், ஆம் ஹோலும் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு நம்ம கைக்கு ஷேப் போடணும். இப்போ அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அக்கல் ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜா கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள், கோடு போட்டுட்டோம். இப்போ ஷோல்டர் கிட்டேயும் அரை இன்ச் வெளியில் எடுத்துட்டோம். இங்கேயும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து நம்ம கோடு போட்டு இப்போ மார்பு சுற்றளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கூட ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து இன்னொரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இது துணி நமக்கு தைச்சிட்டு அப்புறமா எக்ஸ்ட்ரா விடுறதுக்காக தான் அந்த ரெண்டு இன்ச்சு. இப்போ அக்கல் சைடு நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப் போட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் ஷேப் போடணுங்க. அக்கல் கிட்ட ஒன்றே கால் இன்ச்சு அந்த கார்னர்லேருந்து எடுத்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ கழுத்து மார்க் பண்ணுறதுக்கு அதே மாதிரி நம்ம ஒரு கால் இன்ச் உள்ளே எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்படியே டாட்டடாக மார்க் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம வந்து அளவு எடுக்கும்போது கரெக்டான அளவு தான் எடுத்தோம், துணி கட் பண்ணுறதுக்கு விடலை. இப்போ நம்ம ஒரு கால் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழேயும் அந்த எக்ஸ்ட்ரா ஏசகோசலாக இருக்கிறத கட் பண்ணணும். இப்போ பின் கழுத்து வெட்டியாச்சு. இப்போ ஷோல்ட்ரு வெட்டிட்டு நம்ம கைக்குழியும் வெட்டி எடுத்துட்டா இப்போ பாருங்கள், மார்பு சுற்றளவு எடுத்துட்டு இப்போ பேக் பீஸு கம்ப்ளீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை வச்சு தான் நம்ம முன்பக்கம் எப்படி வெட்டணும்னு பார்க்குறது. அடுத்தது நம்ம இப்போ பேக் வெட்டணும் இல்லைங்களா, அதனோட இன்னொரு எண்டு எடுத்துட்டு கையை கட் பண்ணணும். இப்போ கையை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்னொரு சைடு எடுத்துகிட்டு இல்லைங்களா, அங்கேயும் நம்ம பிசுரை வெட்டிக்கிறதுக்காக நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாங்க. அந்த பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இங்கிருந்தே ஒரு அரை இன்ச்சு நம்ம ஃபோல்டிங்க்காக விட்டுக்கலாம். எப்போவுமே அந்த பிசுரை வந்து முதல்ல ஒரு ஃபோல்டு பண்ணணும், அதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா முக்கால் இன்ச்சு விட்டு அந்த ஹெம்மிங்க்கு மடிக்கிறதுக்காக விட்டுட்டு இப்போ நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற கையை அதே மாதிரியே விரித்து போட்டுக்கலாங்க. அந்த ஃபோல்டு வந்து கையை நம்ம நாலாக மடித்தோம் பார்த்திங்களா, அந்த மடிப்பு பக்கம் வரணும். இப்போ அதே மாதிரியே தையல் எங்கெங்கே வருதோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கை மேலேயும் எங்கே தையல் வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது இப்படியே நீங்கள் மடிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த தையல் எங்கே வருதோ அந்த மாதிரி டாட்டு வச்சுட்டு வந்துக்கலாம். இப்போது நம்ம ஷேப்பு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எதுக்கு கிராஸாக போடுறோன்னா நம்ம ஹெம்மிங் பண்ணுறது அந்த அளவுக்கு விடணும்னு தெரியறதுக்காக. இப்போ இந்த டாட் வச்சு பார்த்தீங்களா, அங்கேயே அப்படியே ஒரு கோடு போட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம அந்த கைக்குழி இறக்கம் இறந்தோம் பார்த்திங்களா, அங்கே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அக்கல் சைடு எடுத்தது ஒரு கோடு போட்டு அதை சென்ட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ சென்ட்ரு பண்ணிவிட்டு கை ஷேப் வரைஞ்ச பார்த்தீங்களா, அங்கே ஒரு சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம முக்கால் இன்ச் கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அங்கேருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஷோல்டர்கிட்ட அந்த ஒரு இன்ச்சிலிருந்து அப்படியே ஷேப் கொண்டு வந்து அந்த முக்கால் இன்ச்சு ஜாயின் பண்ணி கடைசியில் அந்த கக் அக்கல் சைடு எங்கே நம்ம மார்க் பண்ணுமோ அது கூட ஜாயின் பண்ணணும். அந்த ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்தோம் இல்லைங்களா, அங்கே வரைக்கும் வரக்கூடாது. நம்ம கரெக்டாக அந்த மார்க் பண்ணதோடு நம்ம விட்டுறணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டுங்க இந்த ஷேப்பையும் வெட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ தூரம் மடிக்கணும்னு தெரிய வரும். இப்போ இதையெல்லாம் நாச் போட்டுக்கலாங்க சென்ட்ரு. இப்போ எப்போவுமே முன் கைக்குழி வெட்டும்போது இந்த மாதிரி கையை விரித்து வச்சு தான் வெட்டணுங்க. நாலாக மடித்து அப்படியே நம்ம ரெண்டு இது வெட்டக்கூடாது. விரித்து வச்சு அந்த ஒரு இன்ச்சு எவ்வளோ தூரம் விட்டோமோ அந்த இடத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி முன் கைக்குழிக்கு ஒரு நாச் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது கையை வந்து உங்களுக்கு எந்த சுருக்குமே வராது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனி அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணணும். மீதி துணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம கிராஸ் பீஸாக நேர் பீஸில் போட்டு கட் பண்ணிட்டுருக்குறாங்களா அப்படிங்கிறத எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நம்ம ஷோல்டர் பக்கம் எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த நூல் வந்து கிராஸாக தெரியும். அப்போ வந்து நம்ம இது ப்ளவுஸ் வந்து கிராஸ் பீஸில் போட்டு வெட்டியிருக்கிறாங்கன்னு தெரியும். இப்போ கை பார்த்தீங்கன்னா அந்த நூல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிராஸாக இருக்குது, அதனால் இது வந்து கிராஸ் பீஸ் ப்ளவுஸுன்னு தெரிஞ்சுட்டு இப்போ நான் வந்து கிராஸ் பீஸில் தான் கட் பண்ண போகிறேன். இப்போ அந்த கார்னரில் வந்து ட்ரையாங்கிள் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த கார்னரில் இப்படி ஷேப் வச்சுக்கணும், கிராஸாக வச்சுக்கணும். நம்ம முன்பக்கம் கட் பண்ணினதை இப்படி கிராஸாக வச்சுட்டு இருக்கிறத அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. கைக்குழி, ஷோல்டர், முன்கழுத்து வந்து நம்ம கொஞ்சம் ஏற்றி வரும், அதனால் பாதிக்கு மட்டும் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லா சைடுமே நான் அவுட்லைன் மட்டும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ முன்கழுத்து எவ்வளோ டீப்பாக இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அது மேலேயே வச்சுட்டு நம்ம அரை இன்ச் எக்ஸ் கீழே வச்சு தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், முன்கழுத்து வந்து மேலே இருக்குது கொஞ்சமாக, அதனால் அந்த ஷேப் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் அதை வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு எடுத்துட்டு நீ அந்த அளவு ப்ளவுஸில் பாருங்கள், அக்கல் சைடு நம்ம ஒரு முக்கால் இன்ச் கீழே இறக்கி முன் கைக்குழி ஷேப்பாக கொஞ்சம் பெண்ட் பண்ணி வெட்டணும். இப்போ நான் அதுதான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ முன் கைக்குழி நான் முக்கால் இன்ச்சு எடுத்து ஷேப் பண்ணிட்டேங்க. இனி வந்து இப்போ நான் இது இங்கே எதுக்கு இப்படி கிராஸாக போடுறேன்னா, நம்ம கொக்கி பக்கம் அப்போ தான் நம்ம ஒரு இன்ச் கீழே சென்டர் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அது கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு இன்ச்சு கொஞ்சம் அந்த சைடு நான் வெட்டுறேன். இப்போ ப்ளவுஸில் என்னென்ன மார்க் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாங்க.
நீங்கள் எங்கெங்கெல்லாம் தையல் வருதோ, நம்ம டாட் பிடிக்கிறோமோ அங்கெல்லாம் அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த அளவுக்கு அதிகமாக வச்சுக்கணும். இப்போ பட்டியும் நம்ம மேல் பக்கமும் ஜாயின் பண்ணும்போது முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இப்போ உள்ளே எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு அதை மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் ஷோல்டர்லேருந்து செ சென்ட்ரு டாட்டு அதை மார்க் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பட்டன் சைடுலேருந்து அந்த சென்டர் டாட் எவ்வளோ தூரம் வருதுன்னு அதை மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து அந்த ஹைட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் டாட் இருக்கிற ஹைட்டையும் நம்ம ஷோல்டர், ஏன்னா இது கிராஸ் பீஸ்னால் கொஞ்சம் இழுத்தாக வந்துகிட்டே இருக்கும், அதனால் நீங்கள் ரொம்ப இழுக்காமல் மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த கீழே வர்றதையும் மார்க் பண்ணிக்கலாம். அந்த டாட்லேருந்து கீழே ஒரு மூணு இன்ச்சுக்கு வரும், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே ஷேப் போட்டுக்கலாங்க. இது கோடு போட்டு இப்போ ப்ளவுஸில் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால் அந்த ஒன் ஒன்று டு ஒன்றே கால் அதை மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதை மார்க் பண்ணியாச்சுங்களா. நீ இந்த அக்கிள் சைடு கீழே வந்து எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு அதையும் அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மடித்து வச்சுட்டா நமக்கு எவ்வளோ தூரம் வருதுன்னு அதை மார்க் பண்ணிவிட்டு இதையும் இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கலாம். சைடில் எப்படி கிராஸாக ஜாயின் ஆகுதுன்ட்டு இப்போ அதை மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணணும். நம்ம பட்டன் பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அங்கேருந்து நம்ம அந்த சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணது கடைசியில் இந்த அக்கிள் சைடு. இப்போ மூணையுமே ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆயிருங்க. இனி அடுத்தது வந்து அக்கிள் சைடு உள்ள மார்க் போடணும். இப்படி கிராஸாக வச்சு சென்டர் டாட்லேருந்து ஒன்றே கால் இன்ச் எடுத்து இந்த மாதிரி கிராஸாக போட்டிங்கன்னா அக்கிள் சைடு வர டாட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதே ஷேப் கொடுத்துரும். இந்த மாதிரி வரும்போது கப்பு பாயிண்ட் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. கிராஸ் பீஸில் வந்து நீங்கள் பிரேசர் போடலைனாலுமே ஷேப் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நிறைய பேர் கிராஸ் பீஸ் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அக்கல் சைடும் அந்த முன்கைக்குழி வெட்டணும் பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்த உடனே நாச் போட்டுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு பேக் சைடு நமக்கு எந்த அளவுக்கு மார்க் பண்ணுங்கிறது தெரிய வரும். இப்போ இது பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அதையும் நாச் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் வருதுன்னு அந்த சென்டரையும் not notch cut பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது பட்டி வெட்டணும். பட்டிக்கும் கீழே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு கோடு போட்டுக்கலாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியும் இந்த பேக் பீஸ் எடுத்தோம் பார்த்திங்களா, முதுகு பக்கம் அந்த அளவு லென்த் எடுத்துகிட்டு நம்ம இந்த ஹைட்டு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக அளவுக்கு பட்டி கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. அடுத்தது தைக்கும்போது நமக்கு பட்டி எந்த அளவுக்கு வேணுங்கிறத நம்ம கட் பண்ணி அதை நான் உங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேங்க. இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணி பழகிக்கோங்க.
ரெண்டு மெத்தட்லேயுமே நீங்கள் ப்ளவுஸ் மார்க் பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு காட்டன் ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு மெத்தடில் பழகிக்கோங்க. சிந்தட்டிக் ப்ளவுஸுனால் இந்த மாதிரி பேக், அதாவது அக்குள் டு அக்குள் முதுகு பக்கம் போட்டு நீங்கள் மார்க் பண்ணி பழகிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.